தங்கமயிலே நல்லவங்களா மாறலாம்னு நினச்சா கூட அவங்க அம்மா விட மாட்டாங்க போல். அவங்க அம்மா நல்லா மனசில் ஏற்றி விட்டு சில விஷயங்களை அதுக்கேற்ற மாதிரியே வந்து இப்போ இந்த ராஜி கதிர் கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டு வேற இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தங்கமயில் திருப்பி வெள்ளி ஆயிடுறாங்க. இவங்களை பிரித்து தான் ஒன்றும் போல், இவங்களை சேர்த்து விடுறதுலாம் நினைக்கக்கூடாதுன்ட்டு. ஸோ இயல்பாக மனசுக்குள்ளே ஒரு நல்லவங்களுக்கான கேரக்டர் இருக்குது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையும் அவங்க அம்மாவுடைய வளர்ப்பும் நடவடிக்கைகளும் வழிகாட்டுதலும் தான் வந்து தங்கமயில் ரொம்ப சரியில்லாமல் போகிறதுக்கான காரணமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ பாக்கியம் தான் வந்து முழுக்க முழுக்க வில்லியாக இருக்க போகிறாங்க. எப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு சீசனில் அந்த முல்லையுடைய அம்மா பல நேரங்களில் வந்து மோசமாக தான் நடந்துப்பாங்க. அவங்கள மாதிரி தான் இவங்களும் இருக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ மீனாவோட வாழ்க்கையில் மீனா தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் மீறி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்ததெல்லாம் வந்து எதுக்காகனா வந்து ஸ்ட்ராங்காக செந்திலுக்காக, செந்தில் மேலே வச்சிருந்த காதல் தான். செந்தில் கூட கொஞ்சம் பேக் அடிக்கலாம் பார்த்தாரு. இவங்க தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து கல்யாணத்தையே முடித்தாங்க. ஆனால் இப்போ என்னடான்னா கடைசியில் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து செந்தில் பேசாமல் இருக்கிறதும், இதில் வேறு வந்து மெசேஜ் அனுப்பினாலும் கால் அனுப்பினாலும் எடுக்காமல் இருக்கவும், உடனே வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மீனா நேராக கிளம்பி வந்து மாமாட்டையாச்சும் போய் பேசலாம்னு மாமாட்ட பேசினா அவரும் எதுவும் பேச மாட்டாருன்னு கடைக்கு கிளம்பி போக போகிறாங்க. கடைக்கு கிளம்பி போய் வந்து என்கிட்ட பேசுங்கன்னா அவர் அப்பயும் பேசாமல் இருக்க போகிறாரு. அப்போ தான் கெஞ்சி கதறி அழ போகிறாங்க. நான் என் அப்பா அம்மா விட்டு வந்துட்டேங்கிற வருத்தம் இல்லாமல் இருந்ததுக்கு காரணமே வந்து நீங்களும் அத்தையும் எனக்கு அப்பா அம்மாவும் இருந்தது தான். இப்போ நீங்களே என்கிட்ட பேசினா அப்புறம் என்னத்தை வாழ்கிறேன், என்ன தான் இது வாழ்க்கைன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னா பேசி புலம்பி அழ ஆரம்பிக்க, நான் பேசுகிறேன்ப்பா பேசுகிறேன்ப்பா அப்படின்னு கண்ணீரை பார்த்தோன்னே கரைஞ்சிட்றாரு பாண்டியன். அதுக்கப்புறம் அவரே என்ன பண்ணுறாரு, செந்தில்கிட்ட வந்து டேய் கூட்டு போய் நீயே விட்டு வாடா மீனாவை அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுறாரு. ஸோ எப்படியோ வந்து இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை வந்து இப்போ கொஞ்சம் லைட்டாக திருப்பி சுமூகமானதுக்கு பிறகு தான் வந்து மொத்தமாக எல்லா வாழ்க்கைக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி இந்த 10,000 ரூபா காசை காணாங்கிற மேட்டர் தெரிய வரப்போகுது. திருப்பி கதிர் இப்போ தான் வந்து முதுகெல்லாம் தட்டி கொடுத்தாரு இப்போ பாண்டியன். இதுக்கப்புறம் வந்து பலார் பலார்னு கன்னத்திலே விட போறாருங்கிற மாதிரி காட்சிகள் வேற வரப்போகுது. அதுக்கப்புறம் இதை யார் செஞ்சா எதுக்காக செஞ்சா அப்படிங்கிறதுல தங்கமயில் மாட்டுவாங்களா மாட்டாங்களா, இல்லை தங்கமயில் விஷயத்தையே சொல்லாமல் வேற ஏதாச்சும் பழி ஏற்றுக்க போகிறாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் அந்த கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.